அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்குற விஷயத்த இல்லை நம்ம கேட்டதை எப்போ கொடுக்கும், இதுதான் நம்மளோட இன்னைக்கு டாபிக். ஸோ நம்ம எல்லாருமே இந்த பிரபஞ்சத்தோட குழந்தைங்க, அதில் எந்த டவுட்டும் நமக்கு வேணாம். ஸோ இந்த பிரபஞ்சத்தை நம்பி நமக்கு தேவையானதை நம்பிக்கையோடு கேட்டால் நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம எல்லாரும் இந்த பிரபஞ்சத்தோட குழந்தைகள். அதற்கு பாரபட்சமே கிடையாது. இவங்க தேவைப்பட்டவங்க, இவங்க தேவைப்படாதவங்கன்னு. தன்னோட குழந்தைங்கள ஒரு அம்மா எப்படி ஈக்குவலாக பார்ப்பாங்களோ அது போல தான் இந்த பிரபஞ்சம் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் தன்னோட குழந்தைங்களாக பார்க்குது. ஸோ சில பேருக்கு ஆனால் ஏன் கேட்டது உடனே நடக்குது, சில பேருக்கு ஏன் உடனே நடக்கலை அப்படின்னு நிறைய டவுட்ஸ் இருக்குது. எப்போ நம்ம பிரபஞ்சம் கேட்டதை கரெக்டாக கொடுக்கும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்கணும். அந்த பிரபஞ்சம் எதிர்பார்க்குதுன்னு கூட சொல்லலாம். நம்ம சொல்கிறோம்ல பிரபஞ்சம் எதிர்பார்ப்பற்றது அப்படின்னு. ஆனால் அந்த பிரபஞ்சம் என்ன எதிர்பார்க்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இது நியாயம்தான், அதை எதிர்பார்க்கறது நியாயம்தான், அதனால தான் அதை வந்து நமக்கு டிலே பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கலாம் நம்ம. ஸோ முதல்ல பிரபஞ்சம் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா நம்பிக்கை. மொதல் விஷயமே நம்பிக்கை தான். அங்கே தானே நம்ம எல்லாருக்கும் அடிபட்டு போயிடுது. ஏன்னா நம்ம முதல்ல வாழ்க்கையில் இழக்கிறதே அந்த நம்பிக்கையை தான். ஒரு சின்ன விஷயம் ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட நம்ம கேட்டது உடனே கிடைக்கலன்னா நம்ம கிட்டேருந்து முதல்ல வெளியில் போகிறது நம்மளோட நம்பிக்கையாக தான் இருக்குது. அவ்வளோதான், நடக்கலை, கேட்டேன் நடக்கலை, கேட்டேன் நடக்கலை. நம்ம கேட்குற விஷயம் எவ்வளோ விஷயம் எவ்வளோ ஒரு சிக்கல்களாக இருக்கட்டும், இல்லை என்னெல்லாம் தாண்டி வரணுன்றது நமக்கு தெரியாது. தாண்டி வந்து நம்மக்கிட்ட கிடைக்கணும். அதுக்கு நடுவில் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கோ, இல்லை என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ அந்த பிரபஞ்சத்திற்கு மட்டும்தான் வெளிச்சம். அத்தனையும் அது கிளியர் பண்ணிட்டு தானே நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஒன்று மட்டும் நிச்சயம், நம்ம கேட்டது நிச்சயமாக கிடைக்கும். எப்பங்கிறது தான் நமக்கு தெரியல. அதுக்காக என் வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க நாங்கள் வெயிட் பண்ண முடியும்னா அப்படி இல்லை. அதுக்காக தான் பிரபஞ்சம் சில விஷயங்களை நம்மக்கிட்ட குவாலிஃபிகேஷனை எதிர்பார்க்குது. அந்த குவாலிஃபிகேஷன் நம்மக்கிட்ட இருந்தால் நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம், நம்ம கேட்டுட்டு இருக்கிற விஷயம் ரொம்ப சீக்கிரம் நம்ம கைகளில் அந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து கொடுத்துட போகுது. அது என்ன அப்படின்றது தான் நான் சொன்ன முதல் விஷயமான நம்பிக்கை. நம்பணும், நம்பணும். எப்போ எப்படி எப்படி நடக்க போகுது, என்ன மாதிரி நடக்க போகுதுன்னு எதுவுமே தெரியலனா கூட நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை மட்டும் போதும். ஏன்னா நம்ம நம்புகிறோம், அது நடந்தே தீரணும். இதுதான் பிரபஞ்சத்தோட ரூல். நம்புனா நிச்சயமாக நடக்கும். ஸோ மொதல் விஷயமே அந்த நம்பிக்கை. ஸோ உங்களுக்குள்ளே எது இருக்கோ இல்லையோ அந்த பிரபஞ்சத்தை நம்பி, முழுமையாக நம்பி கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கையோடு கேட்குறோமோ அந்த நம்பிக்கையோட அந்த அளவு இருக்குது பார்த்தீங்களா, அதை பொறுத்து நமக்கு அது கிடைக்கிறதோட அந்த டைமும் சீக்கிரமாவா லேட்டாவாங்கிறது புரிஞ்சிடும். ஏன்னா நம்ம நம்பி கேட்கும்போது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் நமக்கான நம்ம கேட்டதை கொடுக்கறதுக்கான அத்தனை விஷயத்தையும் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான எல்லா முயற்சியும் அந்த பிரபஞ்சம் எடுக்கும். ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் சேர்ந்து வேலை செய்யும், எல்லா விஷயத்துலையும் வேலை செய்யும். அது எந்தெந்த மாதிரியான விஷயத்தில் போய் வேலை செஞ்சால் நம்ம கேட்ட விஷயம் நமக்கு கிடைக்குமோ, மன உணர்வாக போய் வேலை செய்யும், ஒரு ஆட்கள் மூலமாக போய் வேலை செய்யும், ஒரு எழுத்துக்கள் மூலமாக போய் வேலை செய்யும், எப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்டதை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான வேலையைத்தான் அது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம ஆசைப்படுற விஷயம் நமக்கு கிடைக்கல அப்படின்னா, எவ்வளவோ ட்ரை பண்ணுறோம் கிடைக்கலன்னா தப்பு எங்கேயோ நம்ம கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம ரியலைஸ் பண்ணணும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இல்லை. ஏன் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட ரூலே என்னென்னா, கேட்டால் கிடைக்கும், அவ்வளோதான் அதுக்கு தெரிஞ்சது. கேட்டால் நான் கொடுத்துருவேன். அப்போ நம்ம கேட்குறதுல என்ன மிஸ்டேக்கு, எங்கே மிஸ்டேக் பண்ணுறோம், நம்பிக்கையோட கேட்குறோமா, இல்லை கேட்கும்போது மட்டும் நம்பிக்கையோடு இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டெய்லி ரொட்டீனை பார்த்தீங்கன்னா சந்தேகத்தோடையே வாழறோமா, இதை நம்ம முக்கியமாக அனலைஸ் பண்ணணும். ஏன்னா கேட்கும்போது, அதாவது ஒரு ப்ராசஸாக நம்ம கேட்குறோம், ஒரு தியானமாக கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தியானத்தில் உட்காரும்போது மட்டும் நம்பிக்கையோடு கண்டிப்பாக கிடச்சிரும் கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படின்னு நம்பிக்கிட்டு தியானத்துலேருந்து எழுந்திரிச்சோடனே கேட்டுட்டேன் கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு அந்த நாள் ஃபுல்லாகவே நம்ம டவுட்டோடே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் நமக்கான வேலையை கையில் எடுக்கவே எடுக்காது, செய்யவே செய்யாது. இவ்வளோ டவுட் வச்சுட்டு நம்ம ஏதோ ப்ராசஸ் பண்ணுற மாதிரி ஒரு ரொட்டீனை டேப்பை திறந்து விட்டால் தண்ணி வரும் அப்படின்னுவாங்களா, அந்த மாதிரி நான் உட்காந்து தியானத்தில் கேட்டேன் அவ்வளோதான், அதுக்கப்புறம் எனக்கு நம்பிக்கையே இல்லை, ஏதோ கேட்க சொன்னாங்க கேட்டேன் அப்படின்னு பண்ணோன்னா நிச்சயமாக அது நமக்கு எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஸோ அதனால் முதல்ல அந்த நம்பிக்கை எப்பொழுதுமே மனசுக்குள்ளே இருக்கணும், ஒரு ப்ராசஸ் பண்ணும்போது மட்டும் இல்லை. ஸோ அதில் மிக முக்கியமானது நான் சொன்னது நம்பிக்கை. அடுத்தது நேர்மை, உண்மை, அன்பு, கருணை. உண்மையாக இருக்கணும் அந்த விஷயத்தில், நேர்மையாக இருக்கணும். இந்த விஷயத்துலன்னு மட்டும் இல்லை, நம்மளோட குவாலிஃபிகேஷனே ஒரு நேர்மையான மனிதர்களாக நீ இருந்த அப்படின்னா இந்த பிரபஞ்சம் கொட்டி கொடுக்க ரெடியாக இருக்குன்னு தான் சொல்லுது. நம்ம மனசு, உடம்பு எல்லாத்துலேயும் உண்மையோட, ஆத்மார்த்தமாக நம்பிக்கையோட, அமைதியோட, கருணையோட, யாரையும் காயப்படுத்தாத அந்த கருணையோட நம்ம ஒரு விஷயத்த மனமார்ந்த அந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்க்கறதுல தான் இருக்குது. இப்போ நம்ம நிறைய ஞானிகள், மகான்கள் எல்லாரோட லைஃப்பையும் பார்க்குறோம். அவங்களுக்கு மட்டும் எப்படி கேட்டதெல்லாம் கிடச்சிது, அவங்களுக்கு எப்படி எப்படி அவங்க நினச்சது அவங்களால சாதிக்க முடிஞ்சுது, நினச்சது கிடைக்குதுன்னு நம்ம பார்க்குறோம்ல. சித்தர்கள் எல்லாருக்குமே அவங்களால எல்லாமே பண்ண முடியுதுன்னு இன்றைக்கி நம்ம சித்தர் சமாதி, ஜீவ சமாதி போகிறோம். ஏன் அவர்களும் ஒரு மனிதர்களாக வாழ்ந்து சித்தரானார்கள்? எப்படி? அவங்க ஒவ்வொருத்தர் மகான்கள் லைஃப்பையும் பார்க்கும்போது நேர்மை இருந்தது, உண்மை இருந்தது. இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகள், அத்தனை உயிரினங்கள் மேலேயும் அளவற்ற அன்பும் கருணையும் பொங்கி வழிஞ்சுது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்தாங்க.
நம்ம வந்து உண்மையிலேயே அந்த ஸ்டேட்க்கு போக முடியுமான்னு தெரியல, ஆனால் அதுக்கான முயற்சியிலையாவது நம்ம இருக்கோமா அப்படின்னு நம்ம செல்ஃப் செக் பண்ணியே ஆகணும். நிச்சயமாகவே நான் அன்போடு தான் இருக்கேனா? எனக்கு தேவையானவங்களுக்கு மேலே மட்டும் அன்பு செலுத்துறேன்னா, எனக்கு தேவையான விஷயத்துக்கு மட்டும் நான் குறிக்கோளோடு இருக்கேனா, இல்லை உண்மையாகவே இந்த பிரபஞ்சத்து மேலேயும் இந்த இயற்கை மேலேயும் மற்ற உயிர்கள் மேலேயும் அன்போட கருணையோடு இருக்கேனா? இதை கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். நேர்மையும் உண்மையும் மனசில் ஆத்மார்த்தமான நம்பிக்கையும் யாரு மேலேயுமே நம்ம எந்த கோபத்தையும் காட்டாமல் மன்னித்தல் மன்னித்தல்ன்ற அந்த கருணைக்குள்ளே திரும்ப திரும்ப போகும்போது இந்த பிரபஞ்சம் அதிசயங்களை நிகழ்த்தும். நீங்கள் கேட்டதை கொண்டு வந்து கொடுக்கும். நமக்கு என்ன தேவையோ அதை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா நம்ம முதல்ல நம்ம மாற்றிக்க தயாராக இருக்கணும். நம்ம நினச்சிட்டு இருப்போம், நான் ரொம்ப நல்லவ தெரியுமா, நான் எவ்வளோ தெரியுமா, யாருக்குமே கெட்டதே செஞ்சதில்லை தெரியுமா. ஆனால் ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள்ள உண்மையாக அந்த இன்னர் ஒர்க் பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஆழ் மனசுக்குள்ளே நம்ம தியானத்தில் உட்காந்து நம்மளை பற்றி உண்மையிலேயே நம்ம சிந்திச்சோம் அப்படின்னா, நிஜமாவே நான் நல்லவதானா, எனக்குள்ள உண்மையிலேயே அன்பும் கருணையும் மட்டும்தான் இருக்கா? அதை செல்ஃப் செக் பண்ணும்போது உண்மை வெளியில் வந்துடும். இல்லை, நானும் கொஞ்சம் பொறாமைப்படுறேன், நானும் கொஞ்சம் கோவப்படுறேன், என்கிட்டயும் சில காழ்ப்புணர்ச்சிலாம் இருக்குது, என்கிட்டயும் மற்றவங்க மேலே இருக்கிற இவங்க மட்டும் பண்ணிட்டாங்களேன்ற ஆதங்கம்லாம் இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் நடக்கலைன்ற அந்த ஆதங்கமும் எனக்கு இருக்குது, கோவமும் இருக்குது அப்படின்னு நமக்குள்ளே தெரிய வந்ததுன்னா அதை அக்செப்ட் பண்ணணும். ஆமாம்ல, நான் நல்லவன் தான் நினச்சேன், பட் எனக்குள்ளேயும் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, ஒரு சில விஷயங்களில் எனக்குள்ளேயும் பொறாமைகள் இருக்கா அப்படின்னு செல்ஃப் செக் பண்ணி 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 அந்த குணங்களை நமக்கிட்டேருந்து தேவையில்லைன்னு நம்ம விளக்க ஆரம்பிக்கணும். அப்போதான் இந்த பிரபஞ்சத்துக்கூட நம்ம இணைப்பாக இருக்க முடியும். பிரபஞ்சத்தோட அந்த பார்வைக்குள்ளே நம்ம வருவோம். நேர்மையாகவும் உண்மையாகவும் நம்மளை நம்ம மாற்றிக்கிறதுக்கு என்னைக்கு ரெடியாக இருக்கோமோ, உண்மை இல்லை என்கிட்ட நேர்மை இல்லைன்னா ஓகே இது வரைக்கும் போயிடுச்சு, இனிமே நான் என்னை மாற்றிக்கிறேன்னு என்னைக்கு நம்ம ரெடி ஆகுறோமோ அன்னைக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து கொட்டும் நம்ம கேட்டதை. நம்ம முதல்ல நம்ம வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வரணும். நமக்குள்ள மாற்றம் கொண்டு வந்தாதான் இந்த பிரபஞ்சமும் நம்ம கேட்டதை தரத்துக்கு ரெடியாக இருக்கும், நம்ம வாழ்க்கையை மாற்றுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஏன்னா நமக்குள்ளே நம்ம மாறாமல் நம்ம எதுவுமே இந்த உலகத்தையும் மாற்ற முடியாது, நம்ம கேட்டதையும் நடத்திக்க முடியாது. நம்ம எதை நினச்சி எதை ஆத்மார்த்தமாக கேட்குறோமோ அதை அடைஞ்சே தீர்வோன்றது பிரபஞ்சத்தோட விதி. ஆனால் நம்ம கேட்குறது சரியான விஷயமா, நியாயமான விஷயமா, என்னோட தேவை செல்ஃபிஷ்காக மட்டுமே நான் அதை கேட்குறேன்னா, இது எல்லாமே நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ நம்ம ஆசைப்பட்டு நம்ம கேட்குறது, எனக்கு ஒரு விஷயம் வேணும், இது கிடைச்சா நான் இவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன், அந்த சந்தோஷத்தோட அந்த ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு நம்ம கேட்டது நமக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குல்ல, அந்த சந்தோஷத்தை இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம ஷோ பண்ணி காட்டணும். நம்ம முகத்தை, இந்த சந்தோஷமான முகத்தை பார்க்கறதுக்கு தான் பிரபஞ்சம் ஆசையாக இருக்குது. நம்ம அதை காட்ட மாட்டேங்கிறோம். அது கிடைச்சா நான் இவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன்னு இப்போ நம்மளே இருக்கோம். நம்ம அப்பா அம்மா கிட்ட போயிட்டு அப்பா அப்பா அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ எனக்கு இந்த மாதிரி ஒரு வண்டி வேணும், அந்த வண்டி வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் இவ்வளோ சந்தோஷமாக ஓட்டுவேன், நான் இல்லைன்னா எனக்கு எனக்கு பிடிச்ச விஷயத்தை என்னை செய்ய விடுங்க, நான் இவ்வளோ என் இந்த வேலையில் என்னை போக விடுங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன்னு அந்த ஒரு சந்தோஷத்தோடு நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போது உங்கள் முகத்தை பேரண்ட்ஸ் பார்ப்பாங்க தெரியுமா?
இல்லை இது நான் பண்ணிட்டேன்னா நான் முன்னுக்கு வந்துடுவேன், ப்ளீஸ் எனக்கு இதுக்காக மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவங்க சொல்கிறத நம்ம வாங்கி கொடுத்துருவோம். இவ்வளோ நம்பிக்கையோடு இருக்கானே, இவ்வளோ ஒரு போல்டாக சொல்கிறானே, தன்னம்பிக்கையோட தைரியமாக நம்பிக்கையோடு இருக்கிற பையனுக்கு நம்ம கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணுமே, அந்த குழந்தைக்கு நம்ம கொடுக்கணுமே அப்படின்னு அப்பா அம்மா கொடுப்பாங்கல்ல, அதே தாங்க பிரபஞ்சம். சிம்பிள் எக்ஸாம்பிள் இதுதாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ சந்தோஷம், எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க என்கிட்ட கூட, எப்படிங்க நான் வந்து சோகத்தில் இருக்கும்போது நடக்காத ஒரு விஷயத்த நடந்துட்ட மாதிரி நான் வந்து சொல்கிறது, அப்படியே சந்தோஷத்தை காட்டுறது அப்படின்னா, உண்மையாகவே அது கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதானே உங்களோட குறிக்கோள், உங்களுக்கு அது வேணும். அது கிடைச்சா நீங்கள் எப்படி இருப்பீங்க? சந்தோஷமாக இருப்பேன். அந்த சந்தோஷத்தை காட்ட முடியாதா? நிச்சயமாக முடியும். ஏன்னா எனக்கு ஒரு ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கிடைச்சிருச்சுன்னா நான் எப்படிலாம் இருப்பேன் இப்படிலாம் இருப்பேன்னு கற்பனை பண்ணி வச்சிருப்போம், அதை காட்டுங்க, அவ்வளோதான் பிரபஞ்சத்துக்கிட்ட. வேற ஒன்றுமே உங்கள்கிட்ட அது கேட்கல. நம்ம பேசுறது, நம்ம நினைக்கிறது எல்லாத்தையும் இந்த பிரபஞ்சம் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம விடுற வார்த்தைகள், நம்ம மனசுக்குள்ளே ஒன்று நினச்சிக்கிட்டு வெளியில் ஒரு வார்த்தை சொன்னாலும் சரி, வெளியில் நல்லாரு நல்லாருன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே நான் எங்கே நல்லா இருக்கேன், நான் எங்கே நல்லா இருக்க போகிறோம் அப்படின்னு எல்லாமே அந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும், அதால் உணர முடியும். ஸோ அதனால தான் நான் சொன்னேன், மனசுக்குள்ளே ஆத்மார்த்தமாக உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். நம்ம அந்த உள்ளார்ந்த அந்த சப்கான்ஷியஸ் mind தான் அந்த பிரபஞ்சம் இயங்குறது. அந்த இடத்துல நிஜமாவே அன்பும் கருணையும் பொங்கி வழியுது. இவ இந்த இந்த குழந்தைய நம்ம கேட்டதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா இந்த குழந்தை போய் நாலு பேருக்கு இன்னும் நிறைய நல்லது செய்யும், என்னை போலவே எல்லாருக்கும் செய்யும்னு இந்த பிரபஞ்சம் நம்பும். அதை நம்பி தான் நமக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் கொடுக்குது. ஆனால் உண்மையிலேயே நம்ம அந்த நம்பிக்கையை காப்பாற்றுறோமா? அதைத்தான் நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு புரிய வைக்கணும். நிச்சயமாக உன் நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன். நான் கேட்டது கிடைச்சா நான் சந்தோஷமாக இருப்பேன். என்ன நான் முதல்ல முழுமைப்படுத்துவேன். என் சந்தோஷம் என் மனசு சந்தோஷப்பட்டுச்சு அப்படின்னா, நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்னாலே என்னை சேர்ந்தவங்கள நான் சந்தோஷமாக வச்சுப்பேன் இல்லையா? இதே போல் நான் கஷ்டப்பட்ட மாதிரி எத்தனையோ பேர் கஷ்டப்படுறவங்களுக்கு நான் உதவுவேன் இல்லையா? அப்படின்றது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் பேசுங்க, புரிய வைங்க. நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்டதை உங்கள் கையில் கொண்டு வந்து இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதில் நீங்கள் தெளிவாக இருங்க, எந்த கன்ஃபியூஷனும் வேண்டாம். முடிவெடுத்துருங்க, அது சரியான முடிவான்னு திரும்ப திரும்ப செக் பண்ணிக்கோங்க. அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்ற அந்த சந்தோஷ முகத்தை நீங்கள் அந்த பிரபஞ்சத்துக்கு காட்டுங்க. அதை நோக்கி அத்தனை அடியும் எடுத்து வச்சு போய்கிட்டே இருங்க. எந்த நெகட்டிவ் தாட்ஸ்க்கும் எந்த அங்கே என் முக்கியமாக அடுத்தவங்க சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு இப்படி நடந்துச்சு, இவங்களுக்கு இப்படி நடந்துச்சு, எனக்கும் அதே போல் நடக்குமா, இந்த கற்பனையை மட்டும் செய்யவே செய்யக்கூடாது. இதுதான் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறதுல ரொம்ப நம்ம கான்ஷியஸாக இருக்கணும். அப்படின்னா என்னென்னா, கேட்டுட்டு ஐயோ எனக்கு இது இந்த மாதிரி நடந்துருமா, அவங்களுக்கு அந்த மாதிரி இதே விஷயம் அவங்களுக்கு தப்பாக நடந்துச்சு எனக்கும் நடந்துருமா, இந்த மாதிரி எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ளே வரவே கூடாது. ஸோ அந்த நம்பிக்கை தான் நமக்கு வேணும். ஸோ நம்பணும், நம்பணும், நம்பணும். நம்பினால் நம்ம கேட்டது நம்ம கைகளில் அந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து கொடுத்தே தீரும். அதிசயங்கள் நிகழ்ந்தே தீரும். Yes, magic will happen. என்ன பண்ணணும்? நம்புனா மட்டும் போதும். அந்த நம்பிக்கை முழுமையாக இருக்கணும், நடக்கும்னு நம்பணும்.
ஏதான் நம்ம எல்லாருமே இந்த பிரபஞ்சத்தோட குழந்தைகள். அந்த குழந்தைக்கு ஒரு பொழுதும் இந்த பிரபஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்காது. நிச்சயமாக நம்ம வாழ்க்கையை மாற்றியே தீரும். எப்போ நம்ம இந்த பிரபஞ்சத்தை முழுமையாக நம்பும் பொழுது, உண்மையாக நடந்து கொள்ளும் பொழுது, நம்ம யார் மனசையும் காயப்படுத்தாமல் இருக்கும்போது, நம்ம வாழ்க்கையில் தினம் தினம் மேஜிக் நடந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா அன்பை வாரி கொடுத்துட்டே இருக்கணும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களை நீங்கள் பழகிக்கிட்டே வாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் எதிர்பார்ப்புகள் இருந்திருக்கலாம், நமக்கும் நம்மளும் மனுஷங்க தானே, எல்லாமே இருக்கும். ஆனால் அதை அப்படியே அன்பாக மாற்றிடணும். அந்த எதிர்பார்ப்பு நடக்கலைன்னும் போது சரி பரவாயில்ல, இந்த நடந்தாதான் நான் உன் மேலே வச்சது அன்பா இல்லை, எப்படி இருந்தாலும் அன்பு அன்பு தானே. நீ எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறதா ஒரு தாயோட உள்ளம். என் கூடயே இருக்கணும் அப்படின்னு இல்லை. ஆனால் நிச்சயமாக ஒரு அம்மா என்ன ஆசைப்படுவாங்க, என் கூடயே இருக்கணும் தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் அந்த குழந்தை நீ என் கூட இல் நான் உன்னை விட்டு போனால் தான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னா அந்த அம்மா அதையும் விட்டு கொடுத்துருவாங்கல்ல. பரவாயில்ல, எங்கேயோ போய் சந்தோஷமாக இருந்தால் சரி, எனக்கு தேவை நீ சந்தோஷமாக இருக்கணும்னு. அது போல தான் அந்த பிரபஞ்சம் நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு மட்டும்தான் நினைக்கும். இல்லை நீங்கள் அதை மறந்தால் கூட அது உங்களை மறக்கவே மறக்காது. அதுதான் இந்த கருணையான பிரபஞ்சம். அப்படிப்பட்ட இந்த பிரபஞ்சம் நம்ம எல்லாரையும் எப்படி நேசிக்குது, அன்கண்டிஷ்னல் லவ், எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம மேலே அன்பு காட்டுதில்லை. அதே விஷயத்தை நம்ம திருப்பி காட்ட போகிறோம், எல்லா உயிர்கள் மேலேயும் காட்ட போகிறோம். அதுதான் நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு செய்கிறது. இந்த குவாலிஃபிகேஷனை தான் பிரபஞ்சம் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குது. நீ சந்தோஷமாக இரு, சந்தோஷமாக இரு, சந்தோஷமாக இரு, உனக்கு என்ன, உனக்கு தேவையானதை நான் செய்கிறேன், எனக்கு தேவையெல்லாம் நீ சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், உன்னோட செல்ஃப் லவ் பண்ணணும், நம்ம உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்கணும், மனசை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம கேட்ட விஷயம் கிடைக்குது கிடைக்கணுன்றதுக்கு அதுலேயே ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி கொஞ்ச நாளில் நம்பிக்கை இழந்து கிடைக்கல அப்படின்னா டைம் ஆகுது அப்படின்னா நம்மளை நம்மளே நோகடிச்சுக்கிட்டு மனசை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு நம்ம உருகி போய் நம்மளை செல்ஃபாக கவனிக்காமல் போகும்போது நம்ம தன்னம்பிக்கையை நம்ம இழக்கிறோம். இந்த பிரபஞ்சமும் நம்ம கிட்டேருந்து தள்ளி போகுது இல்லையா? ஸோ அது ஆசைப்படுறதெல்லாம் நம்ம சந்தோஷமாக இருக்கணும் தான். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்விலும் மிகப்பெரிய அதிசயங்கள் நடக்கிறத நீங்களும் பார்ப்பீங்க. அப்படி அதிசயங்கள் நடக்கும் பொழுது கண்டிப்பாக திரும்ப வந்து என் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பிரபஞ்சத்தை நாம் உண்மையாக நம்பி நேசிக்கும் பொழுது, அளவற்ற அன்பும் கருணையும் காட்டும் பொழுது இந்த பிரபஞ்சம் நம் வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்துகின்றது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.